வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. மாமாவுக்கு வந்து இன்றைக்கி உடல்நிலை சரியில்லை. நான் அம்மா வீட்டுக்கும் போகலை. நேற்று நைட்டு இந்த கடையில் வாங்கி வாங்கிட்டு வந்து சாப்பிட்டேன் பார்த்தீங்களா, அந்த என்னது பன்னீர் தோசையும் அந்த ஊத்தப்பம், வெங்காய ஊத்தப்பத்தையும் வச்சு எல்லா கலர் சட்னியும் கலந்து அடித்து உள்ளே இறக்கிட்டேன். பார்த்தா காலையிலேருந்து எலெக்ஷனில் மஞ்சள் பப்புளுக்கு ரெட் ரெட் லைட் எரியுது. அது உடம்பு சரியில்லாமல் இப்போ வந்து ரொம்ப சோர்வாயிட்டேன். போய் ஆஸ்பத்திரியில் போய் ஒரு ஊசியை போட்டு, இல்லை ஏதாவது குளுக்கோஸ் குளுக்கோஸ் ஏற்றிட்டு வேறு ஏதாவது உடம்பை போய் ஸ்கேன் பண்ணி பார்க்கணுங்கிறதுக்கு ஒரு பிளானு. மனசு மனசு ரீதியாகவும் சரியில்லை, உடல் ரீதியாகவும் சரியில்லை. நேற்று நைட்டு அப்படி தான் வந்து படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கேன். போர்வைக்குள்ளே ஏதோ ஒரு குரங்கு, கருங்குரங்கு அப்படியே போர்வைக்குள்ளே புகுந்து, இவ கிடையாது, ஒரு உண்மையிலேயே வந்து கனவுல ஒரு கருங்குரங்கு வந்து உள்ளுக்குள்ளே இருந்து வெளியே போகலை. நானும் காலை வச்சு எத்துறேன், உதைக்கிறேன், அது போகாமல் உள்ளுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு கரைச்சி கரைச்சின்னு கரைச்சின்னு என்னைய போட்டு கடிக்கிற மாதிரி நான் வந்து விரட்டி விடுறேன். என்னால் எது பண்ண முடியல. போ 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 போங்கிறேன், என்னால் எதுவுமே பண்ண முடியலை. முழிப்பு வந்துருச்சு, போன்னு கத்துறேன். அதுக்கப்புறம் தான் அவள் எந்திரிச்சு ஏதோ உன் உடம்புக்குள்ள அமானிய சக்தி புகுந்துருச்சு அப்படின்ட்டு எனக்கு நெத்தியில் விபூதி வச்சு விட்டு வாயில் கொஞ்சம் விபூதி போட்டு அந்த அது என்ன தண்ணி தீர்த்தம் ஒன்று வச்சுருந்தா ஒரு கேனில், பச்சை கற்பூரம் இன்னும் என்னென்னமோ போட்டு, கணக்கம்பட்டி சித்தர் கோயிலில் வாங்கினதா இல்லை திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வாங்கினதான்னு தெரியலை. அந்த தீர்த்தத்தை எடுத்து கொஞ்சோண்டு குடிக்க வச்சு அதுக்கப்புறம் ஆசுவாசப்படுத்தி என்னைய படுக்க வச்சா. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்துச்சு. காலையில் எழுந்திரிச்சு இப்போ மூணு தடவை நாலு தடவை பாத்ரூம் போயிட்டேன். எனக்கு உடம்புல சத்தே இல்லை. எனக்கு அப்படியே ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஒரு மனுஷன் சுகர் பேஷண்ட்டுக்கு மாத்திரம் இவ்வளவு இது வரவே கூடாது தொந்தரவு. எனக்கு இப்போ அந்த யூரின் போய்கிட்டே இருக்குது, பாத்ரூம் போய்கிட்டே இருக்குது, உடம்புல அப்படியே நீர் சத்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. என் முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி சோர்வாயிட்டேன். நான் போய் இதை இப்படியே விட்டுக்கிட்டே போனோம்னா நல்லா இருக்காது. காரணம் உடல்நிலை வந்து ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா கல்லீரல் நல்லா இருந்தால் தான் ஜீரணமாகும். எனக்கு கல்லீரலில் ஏதோ பால்ட்டாகி போச்சு போல், அதனால தான் எது தின்னாலும் செமிக்க மாட்டேங்குது. நேற்று தின்னதில் ஓவர் எண்ணெய் பலகாரம். நைட் நேரம் ஒரு இடியாப்பம், ஒரு தேங்காய் பால் வச்சு கொடுத்தோம், இல்லை சாப்பிட்றதுக்கு ஒரு இட்லியை வச்சு ஒரு ஏதாவது ஒரு லைட் ஃபுட்டு வைக்கலாம். எதுவுமே இல்லாமல் இருபத்தி நாலு மணி நேரமும் கறி மீன் கறி மீன் தின்னுக்கிட்டே இருந்தால் ஒரு உடம்பு என்னத்துக்கு ஆகும்? நீங்களே நல்லா பாருங்கள். மூணு நாளைக்கு முன்னால் அம்சவள்ளி பிரியாணி அங்கே போய் வீடியோ போட்டோமா. முதல்ல கந்திஷ்டி அம்சவள்ளி பிரியாணி கடையில் போய் வீடியோ போட்டோம். திங்கிறத பார்த்து அப்போவே கண்ணு வச்சாங்க, என்ன பிரியாணியே திங்காதவனா இந்த தீனி திங்கிறேன்னு சொல்லி என்னையே தான். இவளுக்கு ஒன்றும் இல்லை, இவ உடம்பு இரும்பு மாதிரி இருக்குது, தாங்கிக்கிறோம். எனக்கு சுகர் பேஷண்ட் உடம்பு, என் உடம்பு தாங்க வேணாமா? அங்கே போய் அப்படி தான் வீடியோ போட்டப்போ பிரியாணி. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தா மீன் குழம்பு, கட்லா கண்ட மீனும் ஜிலேபி கண்ட மீனும் அப்புறம் அயிலை. அது மறுநாள். நேற்று பார்த்தா நேற்று மத்தியானம் வந்து இந்த டூ வீலருக்கு கொட்டேஷன் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு போனவன் சாப்பாடு செய்யலை. உடனே என்ன பண்ணோம், கடையில் போய் அந்த அது என்ன சிக்கன் பிரியாணி, மத்தியானமும் பிரியாணி. ஆக நேற்று பிரியாணி, முதல் நாளைக்கு முதல் நாள் பிரியாணி, அதுக்கு இடையில ஒரு நாள் மீன்.
நேற்று நைட்டுக்கு பார்த்தா அந்த இது ஊத்தப்பம், பன்னீர் தோசை, அதுக்கு உண்டான சட்னி, புதினா சட்னி, தக்காளி சட்னி, பன்னீர் கிரேவி என்னென்னமோ போட்டு நான் சரி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டோமே, இதை எதுக்கு வேஸ்ட்டு பண்ணணும், இவளும் வந்து ஒரு ஊத்தப்பம் சொல்லுவான்னு பார்த்தா ரெண்டு ஆனியன் ஊத்தப்பம் சொல்லிட்டு இருந்தார். இப்போ பேசிக்கிட்டே இருக்கேன், வயிற்ற கலக்குது. ஏன்னா ஒரு ஊத்தப்பத்துக்கு பார்த்தா ரெண்டு ஊத்தப்பம், அது போக வந்து பன்னீர் இது. இவ கொஞ்சோண்டு தின்னுட்டு போய் லைவ் போட போயிட்டா. நான் என்ன பண்ணேன், லைவில் வந்து நான் இப்போ பேசுகிறத சாப்பிட்றத காட்டாதங்கிறேன். இவ லைவோடு வந்து அப்படியே வந்து வீடியோவை காட்டி அவங்க சாப்பிட்றத பார்த்தவொடனே அவங்களுக்கு திருப்பி பார்த்தா என்ன இந்த மனுஷன் இப்படி தின்னுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி கண்ணு வச்சுட்டாங்க. கண்ணு வச்சது இப்போ எனக்கு பார்த்தா காலையிலேருந்து பார்த்தா ரொம்ப உடம்புக்கு வந்து சரியில்லாமல் ரொம்ப பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக இருக்குது. இதோடு நான் வந்து வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் அவங்களும் ஏற்றுக்கிற மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க, இத்தனை நாள் நல்லா திங்கும் போதெல்லாம் அங்கே இருந்த, இப்போ கழிஞ்சிக்கிட்டு கிடக்கும்போது எங்கள் வீட்டுக்கு வர்றியா, ஏற்கனவே நம்மளை அந்த வீட்டில் அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க, இப்போ நான் போனால் ஏற்றுக்கிடுவாங்களா? கண்டிப்பாக கஷ்டத்தில் வந்து உதவுறவ தான் ஒரு பொம்பளை. இப்போ இவளாக இருக்க போய் இப்போ என்ன சொல்கிற, அந்த ஏற்கனவே நாங்கள் போய் இவளுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்த அந்த டாக்டரு நித்திலா ஆஸ்பத்திரிக்கு காலையிலே ஃபோனை போட்டான். ஃபோனை போட்டு இந்த மாதிரி வந்து அவருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் போடுங்க, ஒரு உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்குது, ஸ்கேன் பண்ணி பார்க்கணும், ஈரல் பா ஃபுல் பாடி செக்கப்பே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இப்போ காலையிலேயே காசு சம்பாதிக்கிறது எதுக்கு, நான் நல்லா இருந்தால் தானே நாளைக்கு சம்பாரித்து கொடுக்க முடியும். ஒன்று, ரெண்டாவது பணத்துக்காக இல்லை, என்னுடைய உடல்நிலையை பார்த்து அக்கறை எடுத்து இந்த உடனே ரெடி ஆகிட்டா, வா ஆஸ்பத்திரிக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெடி ஆகிட்டா. காலையிலே ஃபோனை போட்டான், பாப்பா கோபாலகிருஷ்ணன் அங்கே டாக்டர் இருப்பார் போய் பார்த்துருவோம்ட்டா. இதே என் குடும்பம் இதை செய்யுமா? என்ன சொல்லும், நான் இங்கேருந்து கிளம்பி என் வீட்டுக்கு போவேன், இவ்வளவு நாள் எங்கே இருந்த, கவட்டையை தானே நக்கிட்டு கிடந்த, அங்கேயே போ, இப்போ எதுக்கு எங்களை தேடி வர்ற அப்படின்னு சொல்லி என்னை அடித்து பத்தாத குறையாக பற்றி விடுவாங்க. என் பிள்ளைய கூட என்னை ஏற்றுக்குறங்க, சரி அப்பாவுக்கு தானே உடம்பு சரியில்லை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, வாங்க வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லி இப்போ என் மகனுக்கு போனை போட்டால் வாங்கன்னு கூப்பிடுவான். ஆனால் இந்த இவ சுமிங்கிறவ இருக்காளே, இத்தனை நாள் எங்கே இருந்த, அங்கே தானே இருந்த, அப்போ அங்கேயே இரு, எங்கள் தெய்வம் உனக்கு எதுக்கு, அவளே வந்து சரின்னு சொல்லி என்னை ஒரு ரெண்டு நாளைக்கு ரெஸ்ட் எடுங்கன்னு சொன்னால் கூட அந்த சுகையிலுங்கிறவன் விடமாட்டேன். எதுக்கு இந்த ஆளை எதுக்கு வீட்டுக்குள்ளே சேர்த்த, இந்த ஆள் அங்கேயே கிடந்து அங்கேயே அழுந்தி சாகட்டும், நீ எதுக்கு இவரை வந்து இப்போ வீட்டுக்குள்ளே ஏற்றுன்னு சொல்லி ரகசியமாக அவள் காதில் மந்திரம் ஓதுவேன். அதை கேட்டுட்டு எனக்கு கிடைக்கிற மரியாதை அங்கே கிடைக்காது. ஏற்கனவே உடல் ரீதியாக ரொம்ப பாதிப்பு. நானும் பல தடவை சொல்லிட்டேன் இவகிட்ட, எப்பா எனக்கு குடி சேர மாட்டேங்குது, தேவையில்லாமல் நம்ம வந்து இந்த குடிக்கிறத வந்து நிப்பாட்டணும். ஒன்று இந்த திருச்செந்தூருக்கு போகிற வரைக்குமாவது அவர் சொன்னாரா, யார் ஒரு க ஓய்வு பெற்ற காவல் ஆய்வாளர் அவர்கள், இன்ஸ்பெக்டராக இருந்து ரிட்டையர் ஆனவர் தான். அவர் பேரை நான் சொல்ல விரும்பலை. அவர் எனக்கு வந்து ரொம்ப அட்வைஸ் கொடுக்குறவர். அவர் என்ன சொன்னார், நீங்கள் வந்து இந்த திருச்செந்தூருக்கு போகிற வரைக்குமாவது நீங்கள் வந்து இதை விரதம் மாதிரி இருங்க. விரதம் இருக்காட்டினாலும் பரவாயில்ல, நான்வெஜ் சாப்பிடாதீங்க, கவுச்சி ஐட்டம்லாம் சேர்க்காதீங்க. சேர்த்திங்கன்னா அதனால் வந்து உங்களுக்கு எல்லா பாதிப்பும் வரும். நீங்கள் வந்து திருச்செந்தூர் போயிட்டு வர்ற வரைக்கும் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கன்றாரு. ஆனால் அவர் சொன்னதுக்கப்புறம் தான் தினம் கறி மீன் பிரியாணி இப்படி தின்னோம்னா என்ன ஆகும்? முருகன் சும்மா இருப்பாரா? ஏதோ ஒரு சைடு எஃபெக்டை எனக்கு கொடுத்துட்டாரு, நல்லா தெரியுது. அதனால தான் சொல்கிறேன், ஒருத்தவங்க பெரியவங்க சொல்கிறாங்களா, அவர் ரிட்டையர் ஆன இந்த காய் கா காவல்துறை ஆய்வாளர்னால் அவர் எப்படி இருப்பார்? அவர் ஒரு அனுபவசாலி, அறுபது வயசை தாண்டினவர். அப்போ அவர் சொல்கிறத வந்து நம்ம கேட்டு நடக்கணுமா இல்லையா? எதையுமே வந்து இவன் என்ன தெரியுமா நினைக்கிறா, அதெல்லாம் அப்போல்லாம் கிடையாது. விரதம் வந்து அந்த கோயிலுக்கு போகிறோமா, ஒரு முத நாள் மாத்திரம் விரதம் இருந்துட்டு அப்படியே கிளம்பி போகலாம். கிடையவே கிடையாது. கடவுள் வந்து எப்பயுமே ஒன்று சொல்லவா, எதுக்காக அப்புறம் நாற்பது நாள் விரதம், முப்பது நாள் விரதம், ஒரு ஏழு நாளாவது விரதம் அப்படின்னு சொல்லி எல்லாம் எதுக்காக அந்த அந்த காலத்திலேயே வந்து சாஸ்திரம் சம்பிரதாயம்னு இருக்குது. முருகனை போய் பார்க்க போகும்போது சுத்தபத்தமாக போகணும் ஒன்று. ரெண்டாவது கட்டில்லையும் படுக்கக்கூடாது. அவர் சொன்ன மாதிரி கட்டிலில் வந்து இவங்க மேலே படுக்கலாம், நான் வந்து கீழே தரையை விரிப்பு விரிச்சுக்கிட்டோ இல்லை ஒரு துண்டை விரிச்சோ கீழே படுக்கலாம். ஒன்றாவும் படுக்கக்கூடாது, எதுவும் டச் இருக்கக்கூடாது, நம்ம உடல் ரீதியாகவும் டச் இருக்கக்கூடாது, முக்கியமாக குடிக்கக்கூடாது. இது எதையுமே கேட்கறது இல்லை. கேட்காம கேட்காம உட்காந்துக்கிட்டு தான் தோன்றித்தனமாக எதையாவது ஒன்று பண்ணிடுறான். ஆனால் அது பூரா யாருக்கு வந்து எஃபெக்டாக போய் முடியுது? எனக்கு தான். இவளுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எல்லாமே எனக்கும் என் குடும்பத்துக்கும் தான் நடக்குது. இப்போ இந்த என் குடும்பத்துலேருந்து நான் பிரிஞ்சேன், எங்கள் அம்மா இழந்தேன், மருமகளை இழந்தேன். இப்போ பார்த்தா நான் வந்து இந்த எனக்கு உடல்நலம் அப்படி சரியில்லாமல் போகுது. ஏதாவது ஒரு பிரச்சனைனா இவங்க போய் ஏதாவது ஒன்று பண்ணி மண்ணை வாரி தூத்திடுறாங்க, அம்மாளும் மகனும் அம்மாளும் மகளும். அது என்ன ஆகுது, என்னையை தான் பாதிக்குது. இப்போ இந்த எனக்கு இப்போ உடம்பு சரியில்லாமல் போச்சு. கேட்டால் என்ன தெரியுமா சொல்லுவா, என்னை இவ உடம்பை தேத்தி விடுவா. எதுக்காக தெரியுமா? நான் அப்போ தான் வீடியோ போட முடியும், சம்பாதிக்க முடியும், லைவ் போட முடியும், பேச முடியும். இல்லைன்னா எனக்கு எதுவுமே இவ செய்ய மாட்டான். குடும்பத்தோட போகிறேங்கிறேன், காலையிலேயே போகிறதா இருந்தால் கிளம்பு. நேற்று நைட்டே பார்த்தீங்களா, ஒரு நிமிஷத்தில் ஒரு சீரக தண்ணி வச்சு கொடுத்த சீரக தண்ணியை என் குடும்பத்தை எனக்கு பார்க்கணும் போல் இருக்குது, அவங்கள வந்து என் பேரனை பார்க்கணும் போல் இருக்குது, என் குடும்பத்தோட ஒரு நாளாவது இப்போ போய் ப ஒரு மாதம் ஆக போகுது, அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணணும்னு தான் சொன்னேன். வச்ச சீரக தண்ணியை எடுத்துகிட்டு போயிட்டா பார்த்தீங்களா? அப்போ அதுலேருந்து என்ன தெரியுது, இவளுக்கு வந்து என் குடும்பத்தை பற்றி பேசவோ இல்லை என் குடும்பத்தோட நான் சேரவோ இல்லை ஏதாவது அவங்களுக்காக. இப்படி தான் குற்றாலத்திலேருந்து மாடியில் குதிச்சதுக்கு காரணம் என்ன, என் குடும்பத்தோட குற்றாலம் வரணும்னு எனக்கு ஆசையாக இருக்குன்னு நான் சொன்னேன். நல்லா பார்த்தீங்களா, காலையில் எவனுக்காவது ஏப்பம் வருமா? காலையில் வெறும் வயிறாக இருக்கும், வெறும் வயிற்றுல ஏப்பமே வராது. எனக்கு காலையில் முதற்கொண்டு இங்கே இருங்க, இப்போ எந்திரிச்சதுலேருந்து இப்போ சீரக தண்ணி குடிச்சிருக்கேன். அது போக வந்து நேற்று நைட்டே வந்து கிராம்பு நாலு கிராம்பு எடுத்து தண்ணியில் ஊற போட்டு குடித்தா கொஞ்சம் செரிமான சக்தி வரும்டாங்கன்னு சொல்லி அதை ஊற போட்டு குடிச்சிருக்கேன். இவ்வளவும் குடிச்சு இன்னும் வெறும் வயிறு, ஒன்றுமே சாப்பிடல. டெய்லி காலைல எந்திரிச்சேன்னா போய் ஒரு அப்பமும் ஒரு டீயும் குடிப்போம். அப்போ அப்பத்தை வந்து பப்பு பாதி நான் பாதி சா சாப்பிடுவோம். இன்றைக்கி அப்பம் கூட சாப்பிடல, நான் வெறும் டீயை மாத்திரம் குடிச்சிட்டு அப்படியே வந்தவன் இப்போ வரைக்கும் எனக்கு உடம்பு நல்லா சரியில்லாமல் இருக்குது. ஆக என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஒரு சீரக தண்ணியை கூட குடும்பத்தோட போகிறேன்னு சொன்னதுக்காக எடுத்து ஒழிச்சு வச்சுட்டான், குடிக்க விடாமல். அப்போ எந்த அளவுக்கு இவளுக்கு வந்து அந்த கொடூரமான புத்தி இருக்குங்கிறத நீங்களே பார்த்துக்கங்க. இப்படி உள்ள சூழ்நிலையில தாங்க குடும்பத்தை நினப்பு வரும் யாராக இருந்தாலும். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கைங்கிறது நிலையானது கிடையாது. எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். இப்போ நீ என்ன கிளம்பிட்டியா அதுக்குள்ளே? இங்கே பாருங்க, ரெடி ஆகிட்டாடா. இப்போ க கிளம்பி இப்போ ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டா. இதெல்லாம் வந்து உண்மையா இல்லை பாவலாவான்னு தெரியலை. என் பணத்துக்காக போடுற வேஷமா இல்லை உண்மையிலே? சரி
பேசி பேசி அந்த அளவு உண்மையா ஒருத்தி இருக்கிறப்ப பணத்துக்கா பணத்துக்கா பணத்துக்கானா பணம்னு சொல்லிட்டா காலையில சொல்லு, நான் கிளம்பிட்டேன்.
சரி,
நீ தான் ஆஸ்பத்திரி போறாங்க. கடவுள் மேல சத்தியமணி சொல்லு.
இப்போ எனக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கணுங்கிறது என் குடும்பத்துக்கு தெரியாதா?
அப்புறம் சும்மா வந்து நைட்டு ஃபுல்லா படுத்துட்டு ஆ ஊனு கத்துற. நான் எந்திரிச்ச அந்நேரத்துல ரெண்டு மணிக்கு சரி குப்பூரை போட்டு விட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. காலை உடச்சுட்டு படுத்துருக்கு என்ன மாதிரி எடுத்துட்டு உனக்கு ரவு பாலும் கண்ணு முடிச்சு ஒருத்தன் பார்த்துருந்தா நீங்க காசு காசுயா? உன் காசு வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், கிளம்பு உன் குடும்பத்தோட.
கிளம்பவா? இந்தா இப்படி இவ இப்போ கிளம்புன்ட்டா. இப்போ நான் அவளுக்கு அங்கே போன போடுவேன். ஒரே வார்த்தை என்ன சொல்லுவா, இத்தனை நாள் அங்கே தானே இருந்த, முடியலன்னு ஒன்று.
எத்தனை நாள் உனக்கெல்லாம் நான் சொல்லவா? உன் வாயில உனக்கு அன்னைக்கு சொன்ன மாதிரி எவன் சும்மா பார்த்துக்கிட்டு சிவனேன்னு இருக்கிறவளை கூட தூண்டி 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 விட்டு கடைசியில நீ இப்பயும் சொல்றேன் நானு, நடுத்தரவு நின்றாங்க ரெண்டு பக்கம் பார்க்க அளவுல.
இப்பயே நான் சொல்கிறேன், நான் எங்கள் அம்மா வீட்டில் போய் தானே வீடியோ போடுறேனே, நீ தானே தேவையில்லாமல் இங்கே உட்கார சொன்ன.
எதுக்கு என்ன என்ன முடியாத இங்க இருந்து நீ உங்க அம்மா வீட்டுக்கு போய் வீடியோ போட்டு வரப்ப போற வழியில வயிற்று கிடக்குச்சுன்னா என்ன ஆகுவ? ஏதாவது ஒண்ணு கிடக்கா ஒண்ணு மயக்கமே வருது, என்ன வருவ? நாலு வாட்டி கக்கு போனாலே மயக்கம் வந்துடுறியா? எப்படியா இருக்கிறதா இருந்தாலும் நீ இருக்கிற மாதிரி இருக்கிறது நீ போய்
நீ இங்கே இருந்தால் தான் என்னைய பேச விட மாட்டேங்கிறீங்களப்பா. என்னுடைய சுதந்திரமாக என்னுடைய கருத்துக்களை என்ன போய் பேசுனேன்?
ஊரை போய் இப்படியான காயத்தை பேசிட்டு இருக்க. ஆஹ் இப்ப நான் ஆபத்துல போடா சொன்னா என்ன வருவ நீ? எதுக்கு சும்மா இருந்து பாத்துட்டு இருக்கானே குறை சொல்லிக்கிட்டே இருக்க நீ?
நீ போடான்னு வேணா சொல்லு, அப்படியே நிரந்தரமாக வேணா நான் போயிடுறேன்.
நிரந்தரமா போ. நீ போய் அங்க சீர்பட்டு இங்க வரக்கூடாது, நான் ஏத்துக்க மாட்டேன்.
எதுக்கு
ஒரு மனுஷனுக்கு ஒரு வாட்டி நான் அசிங்கப்பட ரெண்டு வாட்டி படலாம். இப்ப என்ன உனக்கு?
இப்போ அவங்க என்ன என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க?
ஆஹ்
ஒரு வீட்டில் ஒரு ஒரு பெத்த பிள்ளைக்கும் தகப்பனுக்கும் எப்பயும் நடக்கிற சண்டை தானே.
சண்டை நடந்துச்சு. அப்புறம் நான் கிளம்பு போ, அவன் போன போடு, வந்து கூட்டிட்டு போக சொல்லு.
ஆமாம்,
சும்மா நான் எவனுக்கு எதை பார்த்தாலும் வந்து போயிட்டேன்.
அவன் இப்போ ஃபோன் பண்ணால் கார் எடுத்துகிட்டு வந்துடுவேன்.
நான் அவனை ஒண்ணுமே சொல்ல, நீ கிளம்புன்ட்டேன். போய் அங்க நீ இரு, நான் தான் இருக்குந்தா தான் நீ எல்லாம் உணர்வ, உனக்கு தெரியும்.
அப்புறம்
போ.
நாலு நாளைக்கு அங்கே போயிருந்தேன்னா பெர்மனெண்ட்டாக அங்கேயே இருந்துருவேன், பரவாயில்லையா? உன் தயவே தேவையில்லைன்ட்டு போயிடுவேன். நாலு நாள் அவங்க என்னைய பார்த்துக்கிறாது, என்னை ரொம்ப விழுந்து விழுந்து கவனிப்பாங்க, பார்த்துக்க.
விழுந்து விழுந்து கவுந்தாங்க, உனக்கு கீழே விழுந்தாலும் சரி, உனக்கு நான் போன் பண்ணி இங்க பேசணும்னா நீ என்கிட்ட சொல்லு ஆதாரத்தோட, நான் கூப்பிடே வரேன்.
டேய் நல்லா கேட்டுக்கங்க, இதை ஒரு வாக்கு மூலமாகவே எடுத்துக்கங்க.
ஆஹ்
நான் போய் அங்கே ஒரு நாலு நாளைக்கு இருந்தேன்னா என் குடும்பம் என்னைய விடாது. நான் ஆஸ்பத்திரிக்கு வரலையா பார்த்தீங்களா?
அன்னைக்கு இப்படி பேசி பேசிட்டு
ஒரே நிமிஷத்தில் அவருடைய சுயரூபத்தை காட்டிட்டாளா?
தீர்வு நான் வந்து செத்து விட்டு உனக்கு கெட்டவன் இருக்கிறது, நான் கெட்டவன் இருக்கிறது. கிளம்பு, நானே போன் பண்ணி அவன் வர வைக்கிறேன். நீ கிளம்பு.
இப்போ எதுக்கு ட்ரெஸ்ஸை மாத்துற?
ஐயா வேணாம், நீ கூட வந்து கெட்டவனை நீ என்ன ஆக்கக்கூடாது அவங்கள்ட்ட. எனக்கு மனசாட்சி இருக்கு, நான் எப்படிப்பட்டவன அவங்களுக்கு தெரியும். நீ நான் ரெண்டு வாட்டி கப்பு போடுறத பார்த்து நான் கிளம்புற ஆஸ்பத்திரிக்கு காலத்து உன்னை மிரட்டி உட்கார வச்சிருக்கேன். ஆஸ்பத்திரி கூட்டு போறது நீ என்னையே போட்டு பாத்தியா? நீ தான் ஒரு வேளை தண்ணிக்கா இருந்தா கூட உட்காந்து கண்ணீர் விடணும்டா, அப்பதான் உனக்கு அருமை தெரியும்.
இப்போ இப்படி தானே ரெண்டு பேரும் என்னை போட்டு பாடாக படுத்துவீங்க.
நீ ஓ வாய் சரியில்லை, அவ வாட்டுக்கு அவ இருக்கா, நான் வாட்டுக்கு நான் இருக்கேன். உன் வாய் இருக்கு பத்தியா, உன் வாயில தான் நீ அழிய போற. ஒத்து போட்டு ஊர்ல போய் கிடக்க மொபைல்ல போய் படுக்க போற. நீ அப்பதான் கொண்டு வர போற. ரெண்டு பொம்பளையோட தான் எனக்கு பண்ணிக்கிட்டு அவ அவங்க தேடி போயிட்டா. நான் நான் வாட்டுக்கு சிவனே உடனே பார்த்து சாவ காத்துக்கிட்டு இருந்தா அவங்க கூட ரெண்டு மூணு வாரம் ஆச்சு பார்க்க போகல. சரி உனக்கு முடியலையாட்டு இது பண்ணிக்கிட்டு நான் பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நீ என்னையவே போட்டு பாக்குறியா?
சரி, நானே போய்க்கிறேன் ஆஸ்பத்திரிக்கு, நானே போய் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிறேன்.
போய் பாத்துக்க.
எனக்கு யாருமே தேவையில்லை.
இல்ல அவனை போட்டு நானே வர சொல்றேன்.
யார வேணாம் வேணாம் வேணாம், அவனுக்கு நான் ஃபோன் பண்ணிக்கிறேன், நான் வர வச்சுக்கிறேன். நீ ஒன்றும் இதில் எதுக்கு
எதுக்கு நீ தான் போன் பண்ணா எடுக்க மாட்டியா? நான் கூப்பிட்டு உங்க அப்பா கூட்டிட்டு அவனை கூட்டிட்டு போடான்னு சொல்லி நான் சொல்லிக்கிறேன்.
தேவையில்லாத வேலை பார்க்காதப்பா. எனக்கு வேணா நான் போய்க்கிறேன்ப்பா. நான் நீ ஒன்றும் இது பண்ண வேணாம். உன் டூ வீலரை நிப்பாட்டி நான் காரில் போகிறேன். பேசாமல் உன் வேலையை மாத்திரம் பாரு, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். தேவையில்லாமல் என்னை இது பண்ணாத, டென்ஷன் ஆக்காத. நான் போய் ஆஸ்பத்திரியில் எனக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க எனக்கு தெரியும். நான் இப்போ நான் மக்களே, நான் கிளம்புறேன் மக்களே. யாரோட தயவும் எனக்கு தேவையில்லை. என் குடும்பமும் என்னைய பார்க்க வேணாம், இவளும் பா பார்க்க வேணாம். எதுக்கு கூத்தியாவும் பார்க்க வேணாம். எதுக்கு? என் உடம்ப நானே பார்த்துக்கிறேன். எனக்கு என் மேலே அக்கறை இருக்குது. என்னை இனிமே நான் புரிஞ்சுக்கிட்டேன். யார் காசுக்காக பழகுறா, யார் குடும்பம்னு சொன்னால் உடனே இந்த போட்ட ட்ரெஸ்ஸை கலட்டி போட்டாடா, போட்டுங்கிற நைட்டியை மாற்றிட்டு வந்துட்டாடா. இது எதுக்கு? இப்போ தானே அதை போட்டிருந்தா, இப்போ தானே அதை போட்டிருந்தா, கலட்டி போட்டா பாருங்க. கலட்டி போட்டு இந்த போய் உட்காந்துட்டா பாருங்க. எப்படி இப்படி தான் பண்ணுவியா நீ? உன்னைய தான் கேட்குறேன். ஏய் வரியா என்ன?
போமா போனா எனக்கு மாத்த தெரியும்.
போய் ட்ரெஸ்ஸை மாற்று, கிளம்பு நீ.
போ.
முத என்னைய கத்த விடுறியா? ஏற்கனவே எனக்கு உடம்பு சரியில்லாமல் நின்றுக்கிட்டு இருக்கேன் நான்.
உடம்பு சரியில்லாம மூணு பேச்சு பேசக்கூடாது.
ஏன்
உடம்பு சரியில்லை இப்படா வாய் பிராடா பேசுவ.
என்ன பிராடு பேசுனேன்?
நைட் நீ ரெண்டு மணிக்கு கத்தாம கூட நான் முடிச்சிருந்தேன். அப்பதான் தூங்குறோம். நான் முடிச்சிருந்தோம் உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். விடிய விடிய நான் தூங்காம இருந்து விழுந்து உழைச்சிருக்கிறேன்.
சரிப்ப நீ தான் பார்க்கணும், அப்புறம் எல்லாம் உன்கிட்ட தானே கொடுக்குறேன்.
அப்ப வாயை முடிக்கிட்டு பேசாம இருக்கணும்.
ஆ,
பாக்குறவங்க நீ போட்டு பாக்குற உட்காந்துக்கிட்டு ரெண்டே இதுதான். அங்க போறியா போய்க்க, இங்க இருக்கியா இருந்துக்க. இங்க இருந்தேன்னா நான் பாப்பேன். உனக்கு என்னன்னா எனக்கு எங்க போய் நிக்கணும்னு எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும்.
நான் எங்கேயும் போய் நிற்க வேணாம், எங்கள் அம்மா வீட்டில் போய் படுத்துக்கிறேன் நான்.
ஆஹ் போய் படுத்துக்க போ.
யார் எனக்கு வேணும்னு தோணுதோ நீங்கள் வேணும்னா வாங்க, காசு வேணும்னா வராதிங்க, பாசம் வேணும்னா கிளம்பி அங்கே வாங்க.
உன் வாய் மட்டும் என்னைக்குமே அடங்காது போல இருக்கு. ஆஹ் நீ போ, காசு வேணாம் பாசம் வேணாம் போ.